வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் முருகப்பெருமாள். அதாவது சனி என்பவர் யார்? அதாவது சனிக்கு அப்படின்னாலே நம்ம உடம்புல எலும்புன்னு சொல்லிவிடுவோம். சனி முன்னோர்கள், முதியவர்கள். அப்போ சனிங்கிறது என்ன அப்படின்னா, சனிக்கு நம்பர் அப்படின்னா எட்டு. அப்போ ஓர் எட்டு எட்டு, ரெண்டு எட்டு பதினாறு, ஆறு ஒன்று ஏழு, மூவெட்டு இருபத்தி நாலு, நாலு ரெண்டு ஆறு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, மூணு ரெண்டு அஞ்சு, ஐ எட்டு நாற்பது நாலு. அதாவது சனிங்கிறது தலைமுறை, ஆத்மகாரகன், பித்துர்காரகன், கர்மகாரகன். கர்ம காரியம் பித்ருதோஷம்லாம் நம்ம முன்னோர் பண்ணணும். நம் முன்னோர்களினுடைய நல்லது கெட்டது நமக்கு வந்து சேரும். அவர்களுக்கு ஒரு நோய் நொடி இருந்தால் நமக்கு வரும், நல்லது கெட்டது நமக்கு வரும். அதான் சனி கொடுக்க எவர் தடுப்பர். அப்போ அதை என்ன பண்ணணும்? அப்போ உங்களுக்கு அப்போ இந்த உடலை பாதுகாத்தாதான் உயிர் வாழும். இந்த பில்டிங் நல்லா இருக்குன்னா பேஸ்மெண்ட் நல்லா இருக்கும். ஒரு மரம் நல்லா பூத்து காய்ச்சி நமக்கு நிறைய கனிகளை தரணும்னா அதனுடைய வேருக்கு தான் மருந்தும் உரமும் நீரும். அதே மாதிரி நம் பூர்வீகம் என்னும் தலைமுறை வாழ்ந்த மண்ணை மிதிச்சாதான் இந்த எட்டு, இந்த ஏழு சக்கரமும் இந்த எட்டாம் இடமான இந்த உடல் இயங்கி உயிரை காக்கும். அதான் சனி கொடுக்க அவர் தடுப்பர். சனி என்பது நம் முன்னோர், அவர்கள் அணுக்கள் நம்மில் வாழும். சத்து போகும், செத்து போகாது. இந்த உடல் அழியும், உயிர் அழியாது. சிவம் ஒருபோதும் சவமாகாது.